மக்களே, ரெடி ஸ்டெடி ஸ்டார்ட். ராணியம்மா எதுக்கு தெரியுமா? மீன் அமிலம், அதாவது ஃபிஷ் ஆசிட் ரெடி பண்ணலான்ட்டு. ராணியம்மா என்கிட்ட வந்து 1 இயர் ஆச்சு. இது வரைக்கும் மீன் அமிலம் அவங்க தயாரிக்கவே இல்லை. நான் தான் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். முட்டை அமிலம் தான் ரெடி பண்ணிகிட்டே இருந்தோமா. இப்போ ஆடிப்பட்டம் வேறு வருது, நிறைய விதைகள்லாம் விதைப்போம், நிறைய செடிகள் ஆயிரும். அதனால் மீன் அமிலம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு ஃபிஷ் கொண்டு வரவங்ககிட்ட ஒரு மாதமாக சொல்லி வச்சுட்ருக்கிறேன். அக்கா மீன் பிடி தடைக்காலம் அக்கா, இன்றைக்கி தான் அவைலபிளாக இருக்குன்னு இன்றைக்கி காலைல ஃபோன் பண்ணாங்க. உடனே கொண்டு வாங்க அப்படின்ட்டு. நம்மகிட்ட தான் நாட்டு சக்கரை வந்து ரெடிமேடாக இருக்குமே. இது செகண்ட் குவாலிட்டி. 3 கிலோ ஃபிஷ் வேஸ்ட்டுக்கு 3 கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். மஞ்சுமல் பாய்ஸ் தவிக்கிற தவிப்பு இருக்கே, அவனுக்கு ஸ்பெஷலாக அன்றைக்கி சால மீன் 1 கிலோ வாங்கினாங்க. அரை கிலோ ஒன்றா முழுங்கிட்டு இதுக்கும் அடி போடுறானுங்க. என்னடா அது பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. அப்படி தான் இருக்கும் ஆரம்பத்தில், போக போக பழகிடும். நானுமே பியூர் வெஜிடேரியன் உங்களுக்கு தெரியும். பிறந்ததுலேருந்தே நான் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் வீட்டில் சமைக்கணுமே, நீட்டாக செஞ்சிருவேன். மீனமிலம் ரெடி பண்ணிடுவேன். இந்த மீனமிலம் அடிக்கடி பொங்கி வரும், நம்மளும் திறந்து திறந்து கிளறி விடணுமா. அதனால் ஹைட்டான கண்டெய்னராக சூஸ் பண்ணிக்கோங்க. 60 நாளில் செடிகளுக்கு தேவையான மீனமிலம் ரெடி. Happy garden.